அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம SIR, அதாவது வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணி, அதை பத்தின ஒரு விளக்கம் தான் நம்ம கொடுக்க போறோம். அதாவது special intensive revision அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து இந்த தேர்தல் வரையறை வந்து இப்ப திடீர்னு வந்து 2025ல வந்து கொண்டு வரல இந்திய தேர்தல் ஆணையம். இதை வந்து மத்திய அரசும் கொண்டு வரல. இது வந்து இந்திய தேர்தல் ஆணையத்தின் கட்டுப்பாட்டின் கீழ் வந்து 2002ஆம் ஆண்டு இது நடந்திருக்கு. அப்புறம் 2005ஆம் ஆண்டும் இந்த வரையறை நடைபெற்றிருக்கு. இப்போ இன்னைக்கு வந்து களத்துல இருக்கக்கூடிய சூழ்நிலையை முதல்ல நான் சொல்லிட்டு அதுக்கப்புறமா நம்ம SIR பத்தி நான் விளக்கம் தரேன். இன்னைக்கு ஆளும் கட்சியா இருக்கக்கூடிய இவர் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி அவங்க கூட்டணி கட்சிகள் மற்றும் இதர கட்சிகள் எல்லாரையும் கூட்டி இதை வந்து நம்ம தடை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானம் இயற்றியிருக்காங்க. இது என்ன மாதிரி ஒரு இதை பார்க்க முடியுது அப்படின்னா, ஒரு இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு எதிராக ஒரு நாட்டினுடைய முதலமைச்சர் செயல்படுவதை குறிக்குது அப்படின்றது நான் சொல்லல, இது சட்டத்துல சொல்றாங்க. அதாவது ஒரு கான்ஸ்டிடியூஷனல் இது ரைட்ஸ் படி இதை வந்து யாரும் வந்து எதிர்க்கிறதுக்கு ரைட்ஸ் கிடையாது. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்துல வந்து தேர்தல் ஆணையம் வந்து அவங்க கட்சியை போய் பதிவு செய்யறாங்க. ரிஜிஸ்டர் பண்ணும்போது அவங்க தெளிவா சொல்லி, நாங்க எடுக்கக்கூடிய சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு உங்களுடைய கட்சியை நாங்க ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அதுல அதெல்லாம் படிச்சு பார்த்து அவங்க கையெழுத்து போட்டு அவங்களுடைய கட்சியை வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்க, ரெகக்னைஸ்டு கட்சியாக இது பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இதெல்லாம் தெரியும். ஒரு ஃபார்ம்ல ஃபில் பண்ணோம் அப்படிங்கிற ஒரு மனநிலையில இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர் கூட SIR விளக்கத்தை வந்து ஒரு இங்கிலீஷ் சேனலுக்கு வந்து கொடுத்திருப்பாரு பேட்டி. அதை வேணா பாருங்க. அவங்களுடைய தொலைநோக்கு பார்வையும் அவங்களுடைய ஸ்பீச்சோட கெப்பாசிட்டியும் வந்து நல்லா தெரியும். ஏன்னா ஒரு இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்துல இந்திய தேர்தல் ஆணையம் எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு உட்பட்டு தான் அனைத்து கட்சிகளும் செயல்படணும். அப்படி இல்லைன்னா அதை ரத்து பண்றதுக்கான அதிகாரம் இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு இருக்குங்கிறத கூட தெரியாம இன்னைக்கு இங்க கட்சி நடத்திக்கிட்டு இருக்க பல கட்சிகள் இங்க இருக்காங்கிறது ரொம்ப ஒரு வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்கு. ஏன்னா இத வச்சு ஒரு அரசியல் பண்ணி மக்கள்கிட்ட ஒரு, அதாவது ஒரு BJP அப்படிங்கிற ஒரு மத்திய அரசை வந்து இல்லாம பண்ணணும், அது வந்து தப்பா சொல்லணும், அவங்கள பத்தி பொய்யான கருத்தை பரப்பணும். அது ஒண்ணுதான் இங்க உள்ள மொத்த கட்சியும். அதாவது ஒரு கட்சியை எதிர்க்க இங்க மொத்த கட்சியும் கூட்டா சேர்ந்து பல பொய் பரப்புரைகளை செய்து கொண்டிருக்காங்க. இதுதான் உண்மை. ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா, SIR அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இப்ப நான் ஒரு எக்ஸாம்பிளோட சொல்றேன். இப்ப நான் வந்து தஞ்சாவூர்ல பிறந்திருக்கேன். நான் வந்து என்னுடைய வாழ்வாதாரம் இங்க சென்னையில அமைச்சுக்கிட்டேன். அப்ப நான் தஞ்சாவூர்ல ஒரு முறை ஓட்டு போட்டுட்டு இங்க வந்து என்னுடைய வாழ்வாதாரம் இருக்கும்போது அங்க நான் கேன்சல் பண்ணிட்டு இங்க நான் புதுசா ஒரு ஓட்டர் ஐடி நான் அப்ளை பண்ணி வாங்கிக்கிட்டேன். அப்போ என்னோட குழந்தை 2005ல பிறக்கும் போது இன்னைக்கு அதுக்கு 20 வயசு. அப்போ இன்னைக்கு உள்ள தேர்தல் காலத்துக்கு என்னுடைய குழந்தை வந்து ஒரு நியூ என்ரோலா வரும். இவ்வளவுதான். இப்ப என் குழந்தை வந்து நியூ என்ரோலா வருதுன்னா அதற்கான விட்னஸ், அதற்கான லிங்க்குங்கிறது நான் ஒரு தாயோ இல்ல தந்தையோ இருப்பாங்க பழைய ஓட்டர் ஐடியில. இப்ப 2002ல செக் பண்ணி பார்ப்பாங்க. 2005லயும் இந்த வரையறை நடந்திருக்கு. ஸோ 2002ல என்னோட லிங்க் இருக்கும், 2005லயும் என்னோட லிங்க் இருக்கும். அதே மாதிரி இப்ப என்னோடது அக்செப்டபிள் இல்லை, நான் ஏதோ என்ன கேன்சல் பண்ணிட்டாங்க, அப்ப என்னோட லிஸ்டே இல்லைங்கிற பட்சத்துல என்னைய பெத்தவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய லிங்க் அங்க இருக்கும் இல்லையா, அதுக்கு முன்னாடி உள்ளதுல. அப்ப அதுக்கான ஐடி ப்ரூஃப் வந்து கிட்டத்தட்ட 10க்கும் மேல ப்ரூஃப் எடுத்துக்கிறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல இங்க வந்து நம்ம பாரம்பரியமா பிறந்து வளர்ந்து ஒரு குடியுரிமையில இருக்கக்கூடிய நம்மள்ட்ட இருக்கக்கூடிய அடையாள அட்டைகள், தேசிய ஐடி கார்டு, அப்ப எல்லாமே வந்து நிறைய லிஸ்ட் கொடுத்துருக்காங்க டாக்குமெண்ட்ஸ். அதுல எதுவுமே ஒண்ணுமே இல்லாம ஒருத்தர் கூட இருக்க வாய்ப்பே கிடையாது. அது இல்லாம இவங்க எதற்காக இதை எதிர்க்கிறாங்க அப்படின்னா, இவங்க வந்து ஒரே, அதாவது இப்ப பெருங்களத்தூர்ல ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னா அண்ணா நகர்ல இருந்து ஷிஃப்ட் ஆகி வந்திருப்பாங்க. அவங்க காலையில பெருங்களத்தூர்ல ஓட்டு போட்டுட்டு அண்ணா நகர்ல போய் ஈவினிங் ஓட்டு போடுறாங்க. இந்த டபுள் என்ட்ரி இங்க வந்து கொளத்தூர் தொகுதியிலேயே டபுள் என்ட்ரி வந்து, அதாவது அவங்களுடைய தொகுதியிலேயே கொளத்தூர் தொகுதியிலேயே கிட்டத்தட்ட டபுள் என்ட்ரிஸ் அவ்வளவு இருக்குது. அது இல்லாம இறப்பு விகிதத்துல இருக்கவங்கள இன்னும் நீக்கப்படவே இல்லை. அது இல்லாம நியூ என்ரோல்மெண்ட் சரியானபடி இன்னும் புதுப்பிக்கப்படலை, இன்னும் அப்ளை பண்ணாதவங்க இன்னும் பல பேர் இருக்காங்க. இந்த மாதிரியான வரையறைகள். அது இல்லாம ஒரு வாக்குச்சாவடியில வந்து ஒரு 1200 பேருக்கு மேல அந்த வாக்குச்சாவடியில ஒரு ஓட்டர்ஸ் வந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு சில நிறைய ஒரு நல்ல ஒரு வரையறையை கொண்டு வந்து மக்களுக்காக ஒரு இதை செய்யறாங்கும் போது அதை வந்து ஒரு தவறான நோக்கத்துல மக்கள்கிட்ட கொண்டு போய் அதை எதிர்மறை கருத்தா மாத்தி அதுல அரசியல் ஆதாயம் பாக்குறது ரொம்ப ஒரு தப்பான விஷயம். இந்த மாதிரி போலி, அதாவது டபுள் என்ட்ரியில இருக்கக்கூடிய ஓட்டு வங்கிகளை வந்து திமுக வந்து அதிகப்படியா வச்சிருக்காங்க.
இப்ப அவங்க எதிர்க்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இதையே இந்த நவம்பர் மாசம் இவ்வளவு தேர்தல் நெருங்க போற நேரத்துல ஏன் இப்படி பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது கரெக்டான கேள்விதான். ஏன் அப்படின்னா, நீங்க இப்ப கடந்த ஒரு 6 மாத காலமா வந்து எல்லா கவுன்சிலர்ஸும் என்ன பண்றீங்கன்னா, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய தேர்தல் அந்த இதுல வந்து உட்கார்ந்து டபுள் என்ட்ரி எல்லாமே வந்து சேர்த்துட்டீங்க. கேம்ப் எல்லாம் போட்டு நீங்க என்னென்ன செய்யணுமோ, உங்களுடைய ஓட்டு வங்கியை இது பண்றதுக்கான என்னென்ன செய்யணுமோ எல்லாம் செஞ்சு வச்சிட்டீங்க. அப்போ இந்த கடைசி நிமிஷத்துல இதை செய்யும் பட்சத்துலதான் நீங்க தவறுகளை மேற்கொண்டு செய்வதற்கான உங்களுக்கு டைம் டியூரேஷன் கிடையாது. இத இன்னொரு 2 மாசத்துக்கு முன்னாடி செஞ்சிருந்தா அதுக்கு பிறகு நீங்க செய்ய வேண்டிய இப்ப ஏற்கனவே செஞ்ச வேலைகளை நீங்க செய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்ப அந்த தேர்தல் வரையறை செய்ததே வேஸ்ட் ஆயிடும். அதனாலதான் இந்த டெட்லைன்ல இத செய்யறாங்க. இது ஒரு நல்ல விஷயம். இது வந்து குடியுரிமையை இழந்துட்டோம் அப்படின்னு சொல்லி சீமான் வந்து அரசியல் பண்றாரு. குடியுரிமையெல்லாம் யாரும் இழக்க மாட்டாங்க. வட மாநிலத்துல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் இங்க ஓட்டர் ஐடி கொடுத்துருவாங்க. அப்படி வட மாநிலத்துல அவங்க உள்ளவங்க எல்லாம் வந்து இங்க பிஜேபிக்கு ஓட்டு போட்டு இங்க நமக்கு வந்து நம்மளோட ஓட்டு இது இல்லாம போய் அவங்க வந்து ஆட்சி அமைச்சிருவாங்க. இதெல்லாம் சீப்பான ஒரு விஷயம். அவங்களுடைய தாத்தா பாட்டி அவங்களுடைய ஆதார் கார்டு ஏதாவது ஒரு ப்ரூஃப் உங்களால் கொண்டு வர முடியுமா? முதல்ல இங்கேயே பிறந்து வளர்ந்திருந்து பாரம்பரியமா இருக்கிறாங்க ஒரு பீகாரினா கூட அதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது அவங்க ஒரு சர்டன் டைம் வாழ்ந்திருப்பாங்க, கொண்டிருப்பாங்க. அப்ப அப்படி சொல்றாரு கருணாஸ் இருக்காருல்ல நடிகர், அவரு வந்து சொல்றாரு, வந்து இலங்கையிலேருந்து அகதிகளா வந்தவங்களை வந்து இன்னும் சேர்க்கல, மத்திய அரசு வந்து வஞ்சிக்குது, இன்னும் அவங்களுக்கெல்லாம் வந்து ஓட்டு இது கொடுக்கல அப்படின்னு. அப்ப நீங்க இலங்கை இதுல அகதிகளை வந்து சேர்த்துக்கணும் அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. இப்ப பீகாரிஸ் வந்து இங்கேயே சப்போஸ் பிறந்து வளர்ந்து அவங்களுடைய வாழ்வாதாரம் இங்கேயே இருக்குங்கிற பட்சத்துல ஒரு மைனாரிட்டியில ஒரு 10-20 இருந்தாலும் அது அக்செப்டபிள் தான். இதுல வந்து மாற்று கருத்து கிடையாது. ஆனா அதுக்காக மொத்தமா வந்து எல்லாம் வங்கதேசத்துல உள்ளவங்க தான், அப்ப நீங்க எல்லாம் அங்க இடம் பெறாமையா இருக்கிறீங்க? அதுவும் கிடையாது இல்லையா? நம்மளும் பல தேசங்களுக்கு போறோம், நம்மளும் பல ஊர் விட்டு ஊர் போறோம், அதுக்கான எல்லாமே வந்து எலிஜிபிள் தான். இதை வந்து தப்பான ஒரு மோட்டோல தப்பான ஒரு கருத்தை வந்து பரப்பிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து விஜய் அவர் வந்து அனைத்து கட்சியில கூட்டத்துல கலந்துக்காததுக்கு பல ரீசன் சொல்றாங்க, பல விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. அப்ப என்னன்னா, இவ்வளவு நாள் அரசியல்ல இருந்தவங்க நேத்து அரசியலுக்கு வந்த விஜய் வந்து அனைத்து கட்சி கூட்டத்துக்கு வராதது அவங்களுக்கு வந்து ஒரு உறுத்தலை கொடுக்குது அப்படின்னா, அப்ப அவங்களுக்கு தெரியுது வலிமையான ஓட்டு வங்கியோட விஜய் இருக்காரு அப்படிங்கிறது. அப்போ உங்களுடைய இத்தனை வருஷ அரசியல்ல நீங்க காணாத ஒரு ஓட்டு வங்கியை விஜய் வச்சிருக்கிறது உங்களுக்கு புரியுது அப்படிங்கிறது இதுல இருந்து தெரியுது. மக்கள் வந்து விழிப்போட இருக்கணும்.
பல கருத்துகள் வந்து எல்லாம் யார் முன்வைத்தாலும் சொல்றவங்க யோக்கியமா, அதாவது யார் வேணா எதை வேணா பேசலாம், நான் கூட பேசலாம். ஆனா என்னன்னா சொல்றவங்க பர்ஃபெக்டா அப்படிங்கிறத பார்க்கணும். இதே கரூர் மாவட்டத்துல தவெக பிரச்சாரத்துல வந்து நடந்த உயிரிழப்புக்கு 40 பேர் உயிருக்காக அன்பில் மகேஷ் அவர் வந்து பள்ளி கல்வித்துறை அமைச்சர் வந்து போய் ரத்த கண்ணீர் விட்டு அழுதாரு. அது எல்லா மீடியாலயும் வந்தது, ஓகேவா? ஆனா இப்ப இந்த நாமக்கல் மாவட்டத்துல ஒரு கல்வி நிறுவனத்துல 400 மாணவர்கள் வந்து உணவு அந்த காலேஜ்ல செஞ்ச எக்ஸல்ங்கிற ஒரு குரூப் ஆஃப் காலேஜ்ல வந்து ஒரு இது பண்ணிருக்காங்க. உணவு சமைச்சது வந்து சரியில்லாம 400 மாணவர்கள் வந்து வாந்தி, மயக்கம், அதுல வந்து உயிரிழப்பும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் அதிகாரப்பூர்வமா வெளியிடல. ஏன் அப்படின்னா 4 நாள் லீவ் விட்டுருக்காங்க காலேஜுக்கு. அது வந்து அதை பத்தி எந்த மீடியாவும் வெளியில சொல்லல. இப்ப அதுக்கு முதலமைச்சர் எந்த ஒரு கண்டனமோ அந்த நடவடிக்கையோ எதுவுமே எடுக்கல, ஓகேங்களா? அப்போ அதுக்கு 400 உயிர் வந்து ஊசலாடிக்கிட்டு இருக்கு, தீவிர சிகிச்சை பிரிவுல இருக்காங்க மாணவர்கள். 40 பேருக்காக கண்ணீர் விட்ட பள்ளி கல்வித்துறை அமைச்சர் இப்ப ஏன் அங்க போகல அப்படிங்கிறது. அதான் சொல்றது யாரா இருந்தாலும் நடிப்பை பார்த்து யாரும் ஏமாறாம உண்மையை உணர்ந்து மூளையை பயன்படுத்தி மக்களாகிய நாம தான் சிந்திக்கணும். அது நீங்க சிந்திங்க, சிந்திச்சு செயல்படுங்க. நன்றி.